JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நாட்டிற்கு 97,322 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் 5,90,300 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து 93,951 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 77,608 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து 56,103 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 41,366 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது நடவடிக்கை எடுக்குமாறு சபாநாயகரிடம் சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்திய நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஸ்வஸ்திகா அருள்லிங்கத்திற்கு எதிராக பாலியல் ரீதியான இழிவான கருத்தை வெளியிட்டதற்காக நடவடிக்கை எடுக்குமாறு இக்கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நிலையியற்கட்டளை 91ஐ மேற்கோள் காட்டி சபாநாயகரின் விருப்பத்திற்கமைய அவமானகரமான வார்த்தைகள் மற்றும் அவமதிப்புகளை ஹன்சாட்டில் இருந்து நீக்க முடியும் என பிமல் ரத்நாயக்க இதன்போது குறிப்பிட்டார். ஸ்வஸ்திகா அருள்லிங்கத்திற்கு எதிரான கருத்து மிகவும் வன்முறையான பாலியல் ரீதியானது எனவும் என்னால் அதனை இங்கு முழுமையாக படிக்க முடியாது எனவும் குறிப்பிட்ட பிமல் ரத்நாயக்க இது நிலையியற்கட்டளைகளை மீறியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் எனவும் இதற்கான நிலையியற்கட்டளையை நடைமுறைப்படுத்த அல்லது இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் நடத்தைக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் சபாநாயகரை வலியுறுத்துகின்றேன் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பட்டலந்த வதைமுகாம் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தப்பிக்கவே முடியாது என பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். காலியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரச பயங்கரவாதம் ஒன்று வரலாற்று கால பகுதியில் இருந்தே காணப்பட்டு வந்தது. வெள்ளை ஆடை அணிந்து மலர் தட்டை ஏந்தி வந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் தவறு இழைத்தவர்களாகவே செயற்பட்டுள்ளனர். தற்போது அவர்களின் முகத்திரையெல்லாம் கிழிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாமாகவே முன்வந்து அல் ஜசீரா நேர்காணலில் இவ்விடயங்களை வெளிக்கொணர்ந்துள்ளார். தற்போது அவருக்கு அதில் இருந்து விடுபட முடியாத நிலை காணப்படுகின்றது எனவும் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து தனிநபர் ஒருவரை இலக்கு வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடாது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் எந்தவொரு அரசாங்கமும் சட்டவிரோதமான செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனிநபர்களை அடிப்படையாக கொண்ட தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தினால் அது அநியாயமாக இருக்கும். அத்துடன் மற்றைய பக்கத்தில் அவர்கள் இவற்றையெல்லாம் தமது சொந்த அரசியல் நோக்கங்களுக்கு பயன்படுத்த முற்பட்டால் அதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது சரியான விடயமல்ல எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இன்று அதிகாலை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த லேண்ட் குரூசர் வகை வாகனத்துடன் விமானப்படை கோப்ரல் உட்பட இருவரை வெடிபொருட்களுடன் கைது செய்துள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். வெல்லாவெளி பாளையடிவட்டை பகுதியில் இன்று அதிகாலை பயணித்த குறித்த வாகனத்தை போலீசார் நிறுத்திய போது வாகனத்தில் இருந்தவர்கள் அம்பாறை விமானப்படைக்கு செல்வதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போலீசார் வாகனத்திலிருந்து 1 கிலோகிராம் அமோனியா ஜெல்கூர் வெடிக்கான கயிறு, ஒரு பந்தம், 3 போத்தல் கெமிக்கல் என்பவற்றை கைப்பற்றியுள்ளனர். கொடகவெல அரங்கம்பாவிலை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் ட்ரோன் கேமரா இயக்குநரான விமானப்படை கோப்ரஸ் உள்ளிட்ட சிலரை சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் லேண்ட் குரூசர் வாகனத்தை மீட்டு போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்டவர்கள் புதையல் தோண்டும் நோக்கத்துடன் குறித்த பகுதிக்கு வந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெல்லாவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 20 வருடமாக பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் பல மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்து காணொலி எடுத்த சம்பவம் அரங்கேறியுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அரச பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த முதுகலை கல்லூரியில் புவியியல் துறையின் தலைவராக உள்ள ராஜ்னேஷ் குமார் என்ற 59 வயதுடைய பேராசிரியர் ஒருவரே குற்றத்தை புரிந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த நபர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக அக்கல்லூரி மாணவிகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்பதும் அதனை காணொலி எடுத்துள்ளார் என்பதும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. விசாரணை நடத்தப்பட்டு வந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டதுடன் போலீசார் நடவடிக்கை எடுப்பதை அறிந்ததும் ரஜ்னீஷ்குமார் தலைமறைவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவிகளுக்கு பரீட்சையில் நல்ல பெறுபேறுகளை வழங்குதல், வேலை வாங்கி தருதல் ஆகிய ஆசைகளை காட்டி பேராசிரியர் ரஜ்னீஷ்குமார் இச்செயல்களில் 20 வருடங்களுக்கு மேலாக ஈடுபட்டு வந்ததாக ஹத்ராஸ் மாவட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தலைமறைவான பேராசிரியர் ரஜ்னீஷ் சின்ஹாவை தேடும் பணிகளில் ஹத்ராஸ் போலீசார் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.